மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal Velicha செய்திகள்.
வணக்கம். திருக்கோவிலூர் பகுதியில் வீட்டின் பூட்டை உடைத்து நகை திருடிய நபர் கைது. திருக்கோவிலூர் பகுதியில் பூட்டிய வீட்டின் கதவை உடைத்து நகை திருடிய நபரை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து 6 பவுன் தங்க நகை பறிமுதல் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் 5 முனை சாலையில் காவல் உதவி ஆய்வாளர் பிரபாவதி மற்றும் போலீசார்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது பேருந்து நிறுத்தம் அருகே சந்தேகத்திற்கு இடமான வகையில் வாலிபர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். பின்னர் போலீசாரை பார்த்ததும் அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பி ஓட முயன்றதால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை பிடித்து விசாரித்ததில் அவர் முன்னுக்கு பின் பதில் கூறியதால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை சோதனை செய்தபோது அவரிடம் உருக்கிய தங்க நகை பாக்கெட்டில் இருந்தது தெரியவந்தது. பின்னர் திருக்கோவிலூர் போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்ததில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா குப்பம் கிராமத்தை சேர்ந்த வீரமுத்து மகன் கண்ணதாசன், வயது 29. பின்னர் அங்கு ஜெயிலில் இருந்து திருவண்ணாமலை மாவட்டம் வேங்கிக்கால் பகுதியைச் சேர்ந்த கௌரி சங்கர் மகன் ஸ்ரீராம், வயது 27 என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அவர்கள் இருவரும் திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய பகுதிகளில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த 5ஆம் தேதி திருக்கோவிலூர் அடுத்த சந்தப்பேட்டை பகுதியில் பூட்டிய வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று 4 பவுன் நகை, மற்றொரு வீட்டில் 2.5 பவுன் நகை கண்ணதாசன், ஸ்ரீராம் ஆகிய இருவரும் திருடி சென்றுள்ளனர். மேலும் திருடிய நகைகளை பங்கு போட்டுக்கொண்டு இருவரும் தனித்தனியாக சென்றுவிட்டோம். ஸ்ரீராம் பங்கு போட்ட நகையை எடுத்துக்கொண்டு கடந்த 14ஆம் தேதி கடலூர் மாவட்டம் முத்தாண்டிக்குப்பம் காவல் நிலையம் பகுதியில் செல்லும் பொழுது போலீசார் அவரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரித்ததில் அவர் திருடியதை ஒப்புக்கொண்டதால் அங்கு கைது செய்து கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக எனக்கு தெரிய வந்தது. பின்னர் நான் திருடிய நகைகளை விற்பனை செய்வதற்காக திருவண்ணாமலை நகைக்கடையில் விசாரித்து விற்பனை செய்தபோது அங்கு யாரும் வாங்காத காரணத்தால் திருக்கோவிலூரில் சென்று நகையை விற்றுவிடலாம் என்று பேருந்து மூலமாக திருக்கோவிலூர் வந்து 5 முனை சந்திப்பில் இறங்கி செல்லும்போது போலீசாரிடம் சிக்கிக் கொண்டதாக விசாரணையில் தெரியவந்தது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட Makkal Velicham செய்தியாளர் முருகன். நன்றி.